மாலை ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் முதல் சாமம், ஒன்பதுல இருந்து இரவு பன்னிரண்டு மணி வரைக்கும் இரண்டாம் சாமம், பன்னிரெண்டிலே இருந்து மூன்று மணி வரைக்கும் மூன்றாம் சாமம், மூன்றிலே இருந்து ஆறு மணி அதிகாலை மறுநாள் காலை வரைக்கும் நான்காவது சாமம். இந்த நான்கு சாமங்களிலும் ஆதிசேஷன் நான்கு திருத்தலங்களுக்கு போய் சிவபெருமானை பூஜித்திருக்கிறது. அப்படி சென்ற அதிலே முதல் சாமத்திலே ஆதிசேஷன் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரத்திலே போய் முதலிலே சிவபூஜையை செய்திருக்கிறது. அது இன்றைக்கும் அந்த தல வரலாறிலே இருக்கிறது. அதற்கு பிறகு திருநாகேஸ்வரம் என்ற அடுத்த தலத்திற்கு சென்று அங்கே நாகநாத சுவாமியை ஆதிசேஷன் பூஜை செய்திருக்கிறது. அதன் பிறகு மூன்றாவதாக திருப்பாம்புரம் அல்லது சேஷபுரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த திருத்தலத்திலே பாம்பீஸ்வரர் என்கின்ற திருநாமத்திலேயே இறைவன் இருக்கின்றார். அங்கே சென்று ஆதிசேஷன் சிவபூஜையை செய்திருக்கிறது. அப்படி பயணம் செய்து கொண்டு வந்த அந்த ஆதிசேஷன் நான்காம் சாமத்திலே அதிகாலையிலே நாகூர் என்று நாம் எல்லோரும் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா, அந்த ஊரினுடைய பெயரே நாகம் பூஜித்ததனால்தான். அங்கே இருக்கக்கூடிய இறைவனை இந்த ஆதிசேஷன் பூஜை செய்து அந்த சோர்வு நீங்கிய தலம் அந்த நாகூர் தான். அங்கே இறைவன் நாகநாத சுவாமி என்கின்ற திருப்பெயரோடு அருள் பாலித்து வருகின்றார்.